உலக Autism தினத்தையொட்டி Autism குறைபாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகள் எதிர்கொண்டு வரும் சவால்கள் மற்றும் அவர்களின் கற்றல் முறை பற்றி இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
கல்வி என்பது அறிவு கண்ணை திறக்கும் கருவியாக பாவிக்கப்படும் வேளையில் சமுதாய வெளியில் சராசரி குழந்தைகளுடன் போட்டி போடும் திறனற்று 1000ல் ஒரு குழந்தை Autism என்ற பாதிப்பினால் தனிமைப்படுத்தப்பட்டு வருகின்றனர். அவர்களின் எதிர்காலம் கல்வியை மையப்படுத்தியே இருப்பதால் கற்றல் குறைபாடு உள்ள இக்குழந்தைகளுக்கு கல்வியை போதிக்கும் மகத்தான பணியை செய்து வருகின்றனர் இந்த சிறப்பு ஆசிரியர்கள். Autism பற்றி மிக எளிமையாக விளங்கிக் கொள்ள வேண்டுமென்றால் இக்குழந்தைகளுக்கு அறிவு இருக்கும். ஆனால் அந்த அறிவை பயன்படுத்தவோ வெளிப்படுத்தவோ வழி தெரியாது. இவர்களை சுற்றி என்ன நடக்கிறது என்பதை இவர்களால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அந்த புரிதலை நமக்கு புரிய வைப்பதற்கான மொழிதான் தெரியாது. எந்த ஒரு குழந்தையும் குழுவாக இயங்கும் போதுதான் பரிணமிக்கும் என்றும் அதற்கான தளத்தை ஏற்படுத்தி தருவதே சிறப்பு பள்ளிகளின் நோக்கம் என்றும் கூறுகிறார் மதுரையில் இதற்கென சிறப்பு பள்ளி நடத்தி வரும் ஜெயதேவ்.
ஆட்டிசம்ங்கிறது இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான ரொம்ப சிக்கலான ஒரு பிரச்சனைங்கிறத பெரும்பாலான பெற்றோர்கள் உணர்ந்திருப்பாங்கன்னு நம்புகிறேன். காரணம், நானும் ஒரு பெற்றோர். எனக்கு ஒரு 11 வயசு நிலையுடைய குழந்தை இருக்கார். இந்த Autism வந்து ஒரு காலத்தில் மிகப்பெரிய ஒரு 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 குறைபாடாக கருதிக்கிட்டு இருந்தாங்க. அந்த நிலை மாறி இப்போ ஆட்டிசம்ங்கிறது ஒரு கல்ச்சர், ஆட்டிசம்ங்கிற ஒரு நிலை, ஒரு அது தனி உலகம், அதை புரிஞ்சுக்கணுங்கிற ஒரு தன்மை எல்லார்கிட்டையும் வந்திருக்கு.
பெற்றோர் தொடங்கி மருத்துவர்கள் வரைக்கும் Autism குறித்த விழிப்புணர்வு போதிய அளவு இல்லாததால் இந்த குழந்தைகளின் எதிர்காலமும் ஒரு தெளிவில்லாத பனியடர்ந்த பாதை போலவே உள்ளது. அப்படி பனியடர்ந்த பாதையின் ஊடே ஊடுருவி வரும் வெளிச்சம் போல மிக சொற்பமாக செயல்பட்டு வருகின்றன Autism சிறப்பு பள்ளிகளும் சிறப்பு ஆசிரியர்களும்.
அதிக எஃபர்ட் போட வேண்டியிருக்கும் நாங்கள் வந்துட்டு. ஏன்னா இப்போ அவங்க நார்மல் டீச்சர்ஸ் மாதிரி நாங்கள் வந்து ஈஸியாக வந்து கற்றுக் கொடுத்துட்டு போயிட முடியாது. நாங்கள் நிறைய எஃபர்ட் போட வேண்டியிருக்கும், பொறுமை நிறையா வேணும். கொஞ்சம் பெயினாக கூட இருக்கலாம் எங்களுக்கு வந்துட்டு. அவங்க இன்னொன்று அவங்க கிள்ளிடுவாங்க, அடிச்சிருவாங்க, அந்த மாதிரி கூட பண்ணுவாங்க. நாங்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். இப்போ நம்ம அவங்கள வந்து ஃபைட் பண்ண முடியாது, அவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அப்போ நம்ம அவங்க லெவலுக்கு இறங்கி போய் நம்ம வந்து பொறுமையாக கற்றுக் கொடுக்க தான் வேணும் சார்.
இவர்களுக்கு புத்தக படிப்பை விட உடல் மற்றும் மூளை திறனை வளர்ப்பதே முக்கியம் என்பதால் அதற்கேற்ப இங்கே பல்வேறு பயிற்சிகள் தகுதி வாய்ந்த சிறப்பு ஆசிரியர்களால் வழங்கப்படுகிறது. கற்றல் திறனுக்கு ஏற்ப குழந்தைகளுக்கு யோகா, இசை, பாடல்கள், ஸ்கேட்டிங், நீச்சல், ஓவியம் என பல்வேறு பயிற்சிகள் மிக நிதானத்துடன் வழங்கப்படுகின்றன.
Autism குழந்தைகளை வந்து மற்றவங்க கூட பழகக்கூடிய வாய்ப்பு கம்மியாக இருக்குது. அதை வந்து நாங்கள் இங்கே ஃபோக்கஸ் பண்ணுவோம். அதாவது எப்படின்னு சொன்னால், அவனை கம்யூனிகேஷனுக்காக ஒவ்வொரு ஆசிரியர்கிட்ட போய் நீ போய் பேசு, அவங்ககிட்ட அதை வாங்கிட்டு வா, இந்த குழந்தைகிட்ட வாலண்டியர் இவங்களாக போய் பேச மாட்டாங்க. பட் நம்ம ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உண்டாக்கி கொடுக்கணும். இதே தான் பெற்றோர்கள் செய்யணும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் க்ரியேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்க கிடைக்க அவன் லேர்ன் பண்ணிப்பான். அப்போ creating the environment is the best one.
ஆட்டிசத்திற்கு அன்பு ஒன்றே மருந்து. இந்த குழந்தைகளுடன் அன்போடு நெருங்கி பழகும்போதுதான் நம்மை நெருங்கி வருவார்கள். அது தன்னுடைய வேலைகளை தானே சுயமாக செய்ய முடியும் என்ற தன்னம்பிக்கையை தரும். உளவியல் சார்ந்த பயிற்சிகள், கல்விக்கான பயிற்சிகள், அறிவுத்திறன் பயிற்சிகள் என பலவற்றை முறைப்படி தர வேண்டும் என்பதே இத்துறை சார்ந்த வல்லுநர்களின் அறிவுரையாக உள்ளது.
Autism என்பது ஒரு குறைபாடே ஒழிய ஒரு நோயல்ல. குறையுள்ள மனிதர்களை இப்பூமி பந்தில் இல்லை எனும் ஒரு நிலையில் சமூகத்தின் ஒரு அங்கமான இந்த பிஞ்சுகள் நாளைய உலகிற்கு தங்களது பங்களிப்பை அளிக்க இவர்களுக்கு கற்றுக் கொடுக்கும் இந்த ஆசிரியர்களோடு நாமும் கைகோர்ப்பது அவசியம். ஒளிப்பதிவாளர் சம்பத் முருகனுடன் வினோத், News7 Tamil, Madurai.